வணக்கம், welcome to சுவை 6. வாங்க, இன்றைக்கி ஒரு சிக்கன் கிரேவி ஈஸியாக டக்குன்னு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இதுக்கு வந்து அதிகமாக உங்களுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் கூட வேண்டாம். பாருங்கள், இப்போ சிக்கன் அரை கிலோ எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம், வரமிளகா ஒரு 3 மிளகா போட்டுக்கலாங்க. நான் 4 மிளகா போட்டேன், கொஞ்சம் காரமாக இருந்தது, அதனால் 3 மிளகா போதும். இப்போ பூண்டு இஞ்சி கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு நான் பற்ற வைக்கல, இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு கலந்துக்கிட்டு தான் அடுப்பே பற்ற வைக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, கறி மசாலாத்தூள் ஒரு பெரிய ஸ்பூனு, அந்தளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சின்ன ஸ்பூன்லேயே சேர்த்தலாம். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. எங்களுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு வேணும்னு கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் சேர்த்துனேன். ஒரு ஸ்பூன் கறி மசாலா போட்டோம். அவ்வளோதாங்க. வேறு எதுவும் கரம் மசாலாவோ வேறு எதுவுமே சேர்த்தலை. இவ்வளோதான் இன்க்ரீடியன்ட்ஸ். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டு வரும், அதனால் கொஞ்சமாக ஊற்றணுங்க. ஒரு நேரத்துக்கு மட்டும் அளவாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு குக்கர் மூடி போடாமல் வேக வைக்கலாம். அப்போ தான் திருப்பி திருப்பி விட முடியும். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறோம். இல்லத்தரசி கோலம்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் வச்சுருக்கிறேன், அது கோலம் சேனல். அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தண்ணி அதுவே விட்டு வந்துடும். எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள், நம்ம ஊற்றுனதோடவே ஜாஸ்தியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் மூடி போடாமையே வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எவ்வளோ தண்ணி இருக்குன்னு மூடி போட்டுக்கலாம். ஒரு 4 விசில் விடலாங்க, கரெக்டாக இருக்கும் சிக்கனுக்கு. இப்போ 4 விசில் விட்டு எடுத்துருக்குறோம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது. நாம் ஊற்றுனது கொஞ்சமாக, பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு. அதனால தான் கொஞ்சமாக ஊற்றணும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி இருக்கும். கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் சிக்கன் அப்படி இருக்கும். பெரட்டி அப்படியே பெரட்டி சாதத்துலேயோ தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருந்ததுங்க. இது வரைக்கும் நான் டேஸ்டி ரெசிபிஸ் தான் கொடுத்துட்ருக்குறேன். சிக்கன் கிரேவிலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் 2, 3, 4 டைப்பில் செய்வேன். ஒரே மாதிரி பார்க்குறக்கு இருந்தால் கூட, ஆனால் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும் அதில். அதனால் ஒவ்வொரு வீடியோவும் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், செமையாக இருந்ததுங்க டேஸ்ட்டு. உங்களுக்கு என்னோட சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.